Aanmeegam சார்ந்த எல்லா பொருட்களும் ஹண்ட்ரட் பர்சன்ட் original ஆக சரியான விலையில் வாங்க ஒரு தலை சிறந்த இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம Coimbatore ல இருக்க Sri Sai gems தான். நான் இந்த கடைக்கு என்னோடய ஃப்ரெண்டுக்காக Karungaali யில் செஞ்ச வராகி அம்மன் சிலை வாங்க போயிருந்தேன். என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க original Spadigam Karungaali malai எங்கே கிடைக்கும்ட்டு. இது எல்லாமே நம்ம ஸ்ரீ சாய் ஜெம்ஸில் இன்டர்நேஷ்னல் சர்டிஃபிகேட்டோடய கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் நடக்கிற நல்லது கெட்டது எல்லாமே நவ கிரகங்களை சார்ந்து தான் நடக்குது. அப்படிப்பட்ட நவ கிரகங்களுக்கு நம்மள நிறைய பேர் வீட்டில் எந்த பூஜையும் செய்கிறதில்ல. இங்கே கிடைக்கிற நவகிரக யந்திரத்தை வச்சு வீட்டில் பூஜை பண்ணிட்டு வந்தாலே நவ கிரகங்களோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இதுதான் Gomathi chakra. செல்வ செழிப்பை தரக்கூடியது, வாஸ்து பிரச்சனைகளை நீக்கும் தன்மை கொண்டது. இது நீங்கள் வீட்லேயோ இல்லை உங்கள் ஆஃபீஸ்லேயோ வச்சுக்கலாம். இது இருக்கிற இடத்துல வாஸ்து பிரச்சனைலாம் நீங்கி நல்ல செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடியது. இது Karungaali மரக்கட்டை. இது நம்ம சிஎம் ஸ்டாலின் கூட கையில் வச்சுருப்பாரு, நீங்களாம் பார்த்துருப்பீங்க. இவங்கக்கிட்ட Karungaali மட்டும் ஃபேமஸ் இல்லை, செமி ப்ரீசியஸ் ஸ்டோன்ஸில் ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சுருக்காங்க. உங்களோட எல்லா தேவைகளுக்குமான கிறிஸ்டல் ஸ்டோன்ஸ் மாலையாகவும் பிரேஸ்லெட்டாகவும் கிடைக்கும். இது எல்லாமே இன்டர்நேஷ்னல் சர்டிஃபிகேட்டோட ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் இந்த சர்டிஃபிகேட் ஒரிஜினலாக செக் பண்ணி பார்க்குறதுக்காக இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணால் மட்டுமே போதும், அந்த கல்லை பற்றிய மொத்த வரலாறுமே வந்துடும். இது மட்டும் இல்லாமல் காஞ்சி மகா பெரியவரால் உருவாக்கப்பட்ட Shree chakaram உம் இங்கே கிடைக்குது. சிவனோட அம்சமாக கருதப்படுற Rudracham இங்கே ஏக முகத்துலேருந்து பதிமூணு முகம் வரைக்கும் தனித்தனியாகவும் கிடைக்கும். இல்லை இது எல்லாமே சேர்ந்து ஒரு மாலையாகவும் கிடைக்குது. இங்கே என்னோடய ஃபேவரேட் பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தெட்டு ருத்ராட்சங்களை கொண்ட மாலை. இதை நிறைய ஆன்மீக குருக்கள் அணிஞ்சு பார்த்துருப்பீங்க. இந்த பொருட்கள் எல்லாமே ஆல் இந்தியா இவங்களே ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து தொட்டு பார்த்து அதோட வைப்ரேஷன் எல்லாம் ஃபீல் பண்ணியும் வாங்கிட்டு போகலாம். இந்த கடை Coimbatore இல் பூ மார்க்கெட்டில் இருக்குது. உங்களுக்கு இன்னும் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி பேசலாம். அவங்க உங்களுக்கு தேவையான எல்லா தகவலும் கொடுப்பாங்க. மறக்காமல் இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.